வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புதுவிதமான ஸ்வீட்டு. ரஸ்க் இருக்குல்ல, ரஸ்கை வச்சு ஒரு ஹல்வா பார்க்க போகிறோம். பார்க்குறப்பவே நம்ம நாவில் நீர் சொட்டுது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. சுவை அருமையாக இருந்துச்சுங்க. நீங்கள் ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள், ஒரு வாரத்துக்கு அந்த சுவை நாக்கை விட்டு போகாது. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படின்னு பார்த்துட்டு வந்துடுவோம். ஒரு ரஸ்க் ஒரு கட்டு எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னமாக பிச்சு போட்டு ஒரு மிக்சர் ஜார் எடுத்து நம்ம அதை போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். போட்டாச்சு, தூளையுமே கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துடலாம். இது போல் பவுட்ராக அரைச்சிக்கலாம். நல்லா பவுட்ராக வந்துடும். இது போல் பவுட்ராக அரைச்சி அரைச்சி ஒரு இதில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு சட்டி வச்சு ஒரு டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். முந்திரி, திராட்சை, பாதாம், நிறைய என்ன வேணாலும் நீங்கள் நட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். நான் கிறிஸ்மஸ் பழமும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா பொன் நிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வறுத்து எடுத்த பிறகு அதே சட்டியில், நெய் இருக்க சட்டியிலேயே ரஸ்க்கு நம்ம இது பண்ணி வச்சோம்ல, பவுட்ரு பண்ணி அந்த ரஸ்க்கை போட்டு நல்லா கொஞ்சம் ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா அந்த அல்வா கலர் வர்றதுக்காக நம்ம என்ன சுவையும் நல்லா இருக்கும். அந்த அல்வா கலர் வர்றதுக்காக நல்லா நெய்யிலேயே கொஞ்சம் கலர் மாறுற வரையும் கருகாமல் பார்த்துக்கணும். கருகாமல் அந்த கலர் மட்டும் கொஞ்சம் மாறுற வரையும் நல்லா நெய்யில் வறுத்து எடுத்த பிறகு ஒரு கப்பு பால், தண்ணியும் ஊற்றிக்கலாம், பாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றினா கூடுதல் சுவையாக இருக்கும், தண்ணியும் ஊற்றிக்கலாம். போட்டு நல்லா வந்து இந்த இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துடும். சூடானது இதை கொண்டு சீக்கிரம் கெட்டி ஆயிடுச்சு. கட்டியெல்லாம் படாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த அளவுக்கு வந்த பிறகு அதே கப்பு ஒரு கப்பு வந்து சர்க்கரை போட்டு இப்போ கொஞ்சம் இப்படி கிளற கிளற கொஞ்சம் லூஸாக வந்துடும். சர்க்கரை பட்ட உடனே கொஞ்சம் லூஸாகி வந்துடும். கிண்ட கிண்ட கொஞ்சம் லூஸ் ஆயிரும் பாருங்கள். பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு. கிண்ட கிண்ட அந்த அல்வா கலர் வந்துடும். தன்னால் நம்ம கலர் எதுவும் நம்ம போடல, இந்த இயற்கையாகவே இந்த பாருங்கள் கலர் மாறி வருது. நல்லாவே முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்லா கலர் மாறி வருது பாருங்கள். இங்கே கிண்ட கிண்ட கட்டி எல்லாம் கலரும் மாறி கட்டி எல்லாம் நல்லா உடஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ வறுத்து வச்ச முந்திரியை கொஞ்சம் போட்டுக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். அந்த அல்வா ஸ்ட்ரெச்சர் அதில் நல்லா வந்து பாருங்கள். இந்த அல்வா ஸ்ட்ரெச்சர் அப்படி வந்துருச்சு. கொஞ்சம் நெய்யும் கூட ஊற்றிக்கலாம். அந்த இது அப்படி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிளறிக்கிட்டே இருந்தோம்னா இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எடுத்து காட்டுறேன். அந்த இது அந்த ஹல்வா ஸ்ட்ரெச்சர் வந்துருச்சு. அதே மாதிரி நல்ல மணமும் சூப்பராக இருக்குது. போதும், இன்னும் அடுப்பை வச்சு இறக்கணும்னா இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும். இது போல் நீங்கள் அருமையான ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரஸ்க் அல்வா ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படிங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீதி உள்ள முந்திரியையும் போட்டுக்கலாம். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.